Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா ஐரோப்பிய வரலாறுல வந்து பகுதி ஒன் வினா விடைகள்லாம் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து இந்த ஐரோப்பிய வரலாறுல வந்து என்ன அதிக அளவான வினாக்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த வினாக்கள் வந்து அடிக்கடி வாரது. அதை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போறோம். என்ன இந்த வினாக்கள் மூலம் தான் என்ன சில சில வினாக்கள் வந்து அறிந்து கொள்ள முடியும். அதாவது வந்து என்ன நாடுகளை பற்றி போட்டாலோ இல்லை நாடுகள் நா ஒரு அஞ்சு நாலு நாளை தந்து போட்டு அது கீழே ஒரு அஞ்சாவது ஒரு நதியையோ இல்லை பேரை தந்தாலோ கண்டுபிடிப்பதற்கு என்ன இலகுவா இருக்கணுமெண்டா அனைத்து நாடுகள் பற்றியும் தெரிஞ்சிருந்தா தான், அதன் தலைநகரங்களை பற்றி தெரிஞ்சிருந்தா தான் அதை பற்றி என்ன அறிந்து கொள்ள முடியும். அதை தெரிஞ்சாதான் என்ன மிச்சதை பற்றி அறிய என்ன டக்கு டக்குன்னு என்ன ஃபர்ஸ்ட் பார்ட் வினா செஞ்சு போட்டு போகலாம். ஓகே, அவ்வகையில் வந்து இன்றைக்கு என்ன முதலாவது பகுதி ஒன் வினாவாக பார்க்க போறோம்டா ஐரோப்பிய நாடுகளும் அதன் தலைநகரம். என்ன ஐரோப்பிய நாடுகளும் அதன் தலைநகரங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து ஐஸ்லாந்து ஐ ஐஸ்லாந்து என்ற நாட்டின் தலைநகரம் என்ன? ரைசாவிக். ஐஸ்லாந்து என்ற நாட்டின் தலைநகரம் என்ன? ரைசாவிக். அடுத்த அயர்லாந்து என்ற நாட்டின் தலைநகரம் என்ன? டப்ளின். அயர்லாந்து என்ற நாட்டின் தலைநகரம் என்ன? டப்ளின். அடுத்த வந்து இங்கிலாந்து என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? லண்டன். இங்கிலாந்தினுடைய நாட்டினுடைய தலைநகரம் என்ன? லண்டன். அடுத்த போர்த்துகல் நாட்டினுடைய தலைநகரம் என்ன? லிஸ்பன். போர்த்துகல் நாட்டினுடைய தலைநகரம் என்ன? லிஸ்பன். அடுத்த இஸ்பானியா நாட்டினுடைய தலைநகரம் என்ன? மேட்ரிட். இஸ்பானியாவினுடைய தலைநகரம் என்ன? மேட்ரிட். அடுத்த வந்து பிரான்சினுடைய தலைநகரம் என்ன? பாரிஸ். அடுத்து என்ன? பிரான்சினுடைய தலைநகரம் என்ன? பாரிஸ். அடுத்த வந்து என்ன? பெல்ஜியம் என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பிரசல்ஸ். பெல்ஜியம் என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பிரசல்ஸ். அடுத்த வந்து ஒல்லாந்தினுடைய தலைநகரம் என்ன? ஆம்ஸ்டர்டாம். ஒல்லாந்தினுடைய தலைநகரம் என்ன? ஆம்ஸ்டர்டாம். அடுத்த வந்து டென்மார்க்கினுடைய தலைநகரம் என்ன? கோப்பன்கேகன். டென்மார்க்கினுடைய தலைநகரம் என்ன? கோப்பன்கேகன். அடுத்த வந்து நோர்வேயினுடைய தலைநகரம் என்ன? ஒஸ்லோ. நோர்வே ஒஸ்லோ. நோர்வேயின் தலைநகரம் என்ன? ஒஸ்லோ. அடுத்த வந்து ஸ்வீடன் தலைநகரம் என்ன? ஸ்டோக்ஹோம். ஸ்வீடன் ஸ்டோக்ஹோம். ஸ்வீடனுடைய தலைநகரம் என்ன? ஸ்டோக்ஹோம். அடுத்த வந்து பின்லாந்தினுடைய தலைநகரம் என்ன? ஹெல்சிங்கி. பின்லாந்தினுடைய தலைநகரம் என்ன? ஹெல்சிங்கி. அடுத்த வந்து எஸ்தோனியாவினுடைய தலைநகரம் என்ன? டல்லின். எஸ்தோனியாவினுடைய தலைநகரம் என்ன? டல்லின். அடுத்த லத்விகாவினுடைய தலைநகரம் என்ன? ட்ரிகா. லத்விகாவினுடைய தலைநகரம் என்ன? ட்ரிகா. அடுத்த வந்து லிதுவேனியாவினுடைய தலைநகரம் என்ன? வில்லினஸ். என்ன? லிதுவேனியாவினுடைய தலைநகரம் என்ன? வில்லினஸ். அடுத்த ஜேர்மனுடைய தலைநகரம் என்ன? பெர்லின். ஜேர்மனினுடைய தலைநகரம் என்ன? பெர்லின். அடுத்த வந்து போலாந்து என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? வார்சோ. போலாந்து என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன?
வார்சோ. அடுத்த செக்கோசிலாவாக்கியாவினுடைய தலைநகரம் என்ன? பிராக். செக்கோசிலாவாக்கியா என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பிராக். அடுத்த வந்து யூகோசிலாவாக்கியாவினுடைய நாடு தலைநகரம் என்ன? பெல்கிரேட். யூகோசிலாவாக்கியா என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பெல்கிரேட். அடுத்த வந்து சுவிஸ்லாந்து என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பேர்ன். சுவிஸ்லாந்து என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? பேர்ன். அடுத்த வந்து என்ன? இத்தாலி நாட்டினுடைய தலைநகரம் என்ன? உரோம். இத்தாலியின் நாட்டினுடைய தலைநகரமாக விளங்குவது எது? உரோம். அடுத்த வந்து ஆஸ்திரியாவினுடைய தலைநகரம் என்ன? வியன்னா. ஆஸ்திரியாவினுடைய தலைநகரம் என்ன? வியன்னா. அடுத்த வந்து ஹங்கேரியினுடைய தலைநகரம் என்ன? புடாபெல்ட். அடுத்த வந்து என்ன? ஹங்கேரியினுடைய தலைநகரம் என்ன? புடாபெல்ட். அடுத்த வந்து ருமேனியாவினுடைய தலைநகரம் என்ன? புகாரெட். ருமேனியாவினுடைய தலைநகரம் என்ன? புகாரெட். அடுத்த வந்து பல்கேரியாவினுடைய தலைநகரம் என்ன? சோபியா. பல்கேரியாவினுடைய தலைநகரம் என்ன? சோபியா. அடுத்த வந்து கிரேக்கத்தினுடைய தலைநகரம் என்ன? ஏதென்ஸ். அடுத்த வந்து என்ன? கிரேக்கத்தினுடைய தலைநகரம் என்ன? ஏதென்ஸ். அடுத்த வந்து சேபியாவின் தலைநகரம் என்ன? சரஜீவோ. சேபியாவினுடைய தலைநகரம் என்ன? சரஜீவோ. அடுத்த வந்து துருக்கி என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? ஆஸ்காரா. துருக்கி என்ற நாட்டினுடைய தலைநகரம் என்ன? ஆஸ்காரா. அடுத்த வந்து ரஷ்யாவினுடைய தலைநகரம் என்ன? மொஸ்கோ. ரஷ்யாவினுடைய தலைநகரம் என்ன? மொஸ்கோ. இவ்வளவு தான் என்ன நாடுகளும் அதன் தலைநகரங்கள். திருப்ப சொல்றேன் என்ன? Iceland Reykjavik, Ireland Dublin, England London, Portugal Lisbon, இஸ்பானியா Madrid, France Paris, Belgium Brussels, Holland Amsterdam, Denmark Copenhagen, Norway Oslo, Sweden Stockholm, Finland Helsinki, Estonia Tallinn, Latvia Riga, Lithuania Vilnius, German Berlin, Poland Warsaw, Czechoslovakia Prague, Yugoslavia Belgrade. அடுத்த வந்து Swiss Bern, Swiss Bern, Italy Rome, Austria Vienna, Hungary Budapest, Romania Bucharest, Bulgaria Sofia, கிரேக்கம் ஏதென்ஸ், சேர்பியா சரசீவோ, துருக்கி ஆஸ்காரா, ரஷ்யா மொஸ்கோ போன்ற தலைநகரங்களும் அதனுடைய என்ன அதன நாடுகளும் அதனுடைய தலைநகரங்கள் பற்றி பார்த்தாங்க. அடுத்த வினாவிடையாக நான் என்ன பார்க்க போறோம்டா, ஐரோப்பாவில் அமைந்துள்ள துறைமுகங்கள். என்ன? ஐரோப்பாவில வந்து அமைந்துள்ள துறைமுகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். முதலாவது துறைமுகம் என்ன? கான்ஸ்டாண்டினோபிள். என்ன முதலாவது துறைமுகம் என்ன? கான்ஸ்டாண்டினோபிள். அடுத்த வந்து டான்சிக். அடுத்த வந்து என்ன துறைமுகம் என்ன? லிவர்பூல். அடுத்த துறைமுகம் என்ன? Saint Petersburg, Saint Petersburg. அடுத்த துறைமுகம் என்ன? லிஸ்பன். அடுத்த துறைமுகம் என்ன? லிஸ்பன். அடுத்த வந்து ஆம்ஸ்டர்டாம். அடுத்த வந்து என்ன? ஆம்ஸ்டர்டாம். அடுத்த வந்து என்ன? பலோய். அடுத்த துறைமுகம் என்ன? கோடிஸ். அடுத்த துறைமுகம் என்ன? பிளைமத். பலோய், கோடிஸ், பிளைமத். என்னென்ன துறைமுகம்டா? Constantinople, Danzig, Liverpool, Saint Petersburg. அடுத்த வந்து என்ன? லிஸ்பன், ஆம்ஸ்டர்டாம், பலோய், கோடிஸ், பிளைமத் போன்ற என்ன துறைமுகங்கள் வந்து ஐரோப்பாவில் காணப்படுகின்ற துறைமுகங்களாக காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்க பார்க்க போறது என்ன? ஐரோப்பாவில வந்து அமைந்துள்ள மலைகள் பற்றி தான் பார்க்க போறோம். ஐரோப்பாவில வந்து அமைந்துள்ள மலைகள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து இஸ்கண்டினேவியன் மலை, இஸ்கண்டினேவியன் மலை, யூரல் மலை, யூரல் மலை, கார்போதியன் மலை, கார்போதியன் மலை, கோகசஸ் மலை, கோகசஸ் மலை, ஆல்ப்ஸ் மலை, ஆல்ப்ஸ் மலை, அப்பினைன் மலை, அப்பினைன் மலை, பிரணீஸ் மலை, பிரணீஸ் மலை, ஸ்கண்டபீரியன் மலை, ஸ்கண்டபீரியன் மலை. என்னென்ன மலை இருக்கு? இஸ்கண்டினேவியன் மலை, யூரல் மலை, கார்போதியன் மலை, கோகசஸ் மலை, ஆல்ப்ஸ் மலை, அப்பினைன் மலை, பிரணீஸ் மலை, ஜூரல் மலை போன்ற மலை, ஜூரல் மலை, அடுத்த வந்து என்ன? ஸ்கண்டபீரியன் மலை போன்ற மலைகள் வந்து ஐரோப்பாவில் காணப்படுகின்ற மலைகளாக காணப்படுது. அடுத்த வினாவிடையாக நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா? கடல்கள். ஐரோப்பாவில வந்து காணப்படுகின்ற கடல்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து என்ன? வெண்கடல். என்ன கடல்? வெண்கடல். அடுத்த கடல் என்ன? அசோக் கடல், கருங்கடல். வெண்கடல், அசோக் கடல், கருங்கடல், மர்மரா கடல், ஈஜியன் கடல், அயோனியன் கடல், அட்ரியாட்டிக் கடல், டிரேனியன் கடல், மத்தியதரை கடல், லிபூரியன் கடல், ஐரிஸ் கடல், வட கடல், போல்டிக் கடல், ஏரல் கடல், காஸ்பியன் கடல் போன்ற கடல்கள் வந்து ஐரோப்பாவில் காணப்படுகின்ற கடல்களாக காணப்படுது. என்னென்ன கடல்கள் என்றா வெண்கடல், அசோக் கடல், கருங்கடல், மர்மரா கடல், ஈஜியன் கடல், அயோனியன் கடல், அட்ரியாட்டிக் கடல், டிரேனியன் கடல், மத்திய தரைக்கடல், லிபூரியன் கடல், ஐரிஸ் கடல், வடகடல், போல்டிக் கடல், ஏர் ஏரஸ் கடல், அடுத்து காஸ்பியன் கடல் போன்ற கடல்கள் வந்து என்ன ஐரோப்பாவில காணப்படுகின்ற கடல்களாக காணப்படுது. இவ்வளவு என்ன கடல்கள் பற்றிய வினாவிடைகளுக்குள்ள இவ்வளவு இந்த கடல்கள் வந்து உள்ள உள்ளடங்கு. அடுத்த வினாவிடையாக நாங்க என்ன பார்க்க போறோம்னா நதிகள் சங்கமிக்கும் இடம் பற்றி தான் பார்க்க போறோம். நதிகள் சங்கமிக்கும் இடம் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து ராகுஸ் நதி வந்து எங்கு சங்கமிக்குதுண்டா அத்லாந்திக் சமுத்திரத்துல சங் சங்கமிக்குது. ராகுஸ் நதி எங்கு சங்கமிக்கின்றது? அத்லாந்திக் சமுத்திரத்தில் சங்கமிக்கின்றது. தேம்ஸ் நதி வந்து வடகடலில் சங்கமிக்கின்றது. தேம்ஸ் நதி வந்து எங்கு? வடகடல்ல சங்கமிக்கின்றது. ரைன் நதி வந்து எங்க? வடகடலில் சங்கமிக்கின்றது. தேம்ஸ் நதியும் ரைன் நதியும் வடகடல்ல சங்கமிக்கின்றது. அடுத்த வந்து எல்ப் நதியில வந்து எது சங்கமிக்குது? வடகடல். எல்ப் நதி வந்து வடகடல்ல சங்கமிக்குது. அப்ப வடகடல்ல என்னென்ன நதிகள் சங்கமிக்குதுன்னா தேம்ஸ் நதி, எல்ப் நதி, ரைன் நதி. என்ன? ரைன் நதி, எல்ப் நதி, தேம்ஸ் நதி போன்ற நதிகள் வந்து என்ன வடகடல்ல வந்து சங்கமிக்கின்ற நதிகளாக காணப்படுகின்றன. அடுத்த வந்து ஓடர் நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? போல்டிக் கடல்ல வந்து சங்கமிக்கின்றது. ஓடர் நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? போல்டிக் கடல்ல வந்து சங்கமிக்கின்றது. வோல்கா நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? காஸ்பியன் கடல். வோல்கா நதி எங்கு சங்கமிக்கின்ற கடல்? காஸ்பியன் கடல். அடுத்த டான்ஜுப் நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? கருங்கடல்ல வந்து சங்கமிக்கின்றது. டான்ஜுப் நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? கருங்கடலில் சங்கமிக்கின்றது. டினியூப்பர் நதி வந்து எங்கு சங்கமிக்கின்றது? கருங்கடல்ல வந்து சங்கமிக்கின்றது. என்னென்ன நதிகள் எங்கு சங்கமிக்குதுன்னா ராகுஸ் நதி அத்லாந்திக் சமுத்திரத்திலையும், தேம்ஸ் நதி, ரைன் நதி, எல்ப் நதி போன்ற நதிகள் வந்து வடகடலிலும், ஓடர் நதி போல்டிக் கடலிலும், வோல்கா நதி காஸ்பியன் கடலிலும், டான்ஜுப் நதி, டினியூப்பர் நதி போன்ற நதிகள் வந்து கருங்கடலிலும் சங்கமிக்கின்றது. அடுத்த வினாவிடையா நாங்க என்ன பார்க்க போறோம்னா நீரிணைகளும் அவை பிரிக்கின்ற நாடுகள் பற்றி தான் பார்க்க போறோம். என்ன? நீரிணைகளும் அவை பிரிக்கின்ற நாடுகள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து டோபர் நீரிணை வந்து என்ன ஐரோப்பாவில காணப்படுகின்ற ஒரு நீரிணையாக காணப்படுது. இந்த டோபர் நீரிணை வந்து எதை எந்த நாடுகளை பிரிக்குதுண்டா ஐஸ்லாந்தையும் பிரான்சையும் பிரிக்குது. டோபர் நதி வந்து இந்த டோபர் நீரிணை வந்து டோபர் நீரிணை வந்து எந்த நாடுகளை பிரிக்குதுண்டா ஐஸ்லாந்தையும் பிரான்சையும் வந்து பிரிக்குது. அடுத்த ஜிப்ரோல்டர் நீரிணை வந்து எந்த நாடுகளை பிரிக்குதுண்டா ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் பிரிக்கு. என்னென்ன இடங்களை பிரிக்குதுண்டா ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் பிரிக்கிறது. இந்த ஜிப்ரோல்டர் நீரிணை வந்து ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் பிரிக்குது. அடுத்த வந்து பொனிபாசியோ நீரிணை. பொனிபாசியோ நீரிணை வந்து எந்த இடங்களை பிரிக்குதுன்னா கொர்சிகாவையும் சார்டினியாவையும் பிரிக்குது. பொனிபாசியோ நீரிணை வந்து எது எந்த எந்த இடங்களை பிரிக்குதுன்னா கொர்சிகாவையும் சார்டினியாவையும் பிரிக்கின்ற நீரிணை என்ன? பொனிபாசியோ நீரிணை. அடுத்த வந்து எந்த நீரிணை என்றா மெசினா நீரிணை வந்து எந்த நாடு இடங்களை வந்து பிரிக்குதுண்டா, மெசினா நீரிணை வந்து எந்த இடங்களை பிரிக்குதுண்டா இத்தாலியையும் சிசிலியையும் பிரிக்குது. அதோட நேபிள்ஸ் சிசிலியையும் பிரிக்குது. என்ன? மெசினா நீரிணை வந்து இத்தாலியையும் சிசிலியையும் பிரிக்குது, அல்லது என்ன நேபிள்ஸையும் சிசிலியையும் பிரிக்குது. இப்படி என்ன எது வரும்? மெசினா நீரிணை வரும். திருப்ப சொல்றேன், என்ன நீரிணைகள் எந்தெந்த இடங்களை பிரிக்குதுண்டா டோவர் நீரிணை வந்து ஐஸ்லாந்தையும் பிரான்சையும் பிரிக்குது. ஜிப்ரோட்டல் நீரிணை வந்து ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் பிரிக்குது. பொனிபாசியோ நீரிணை வந்து கொர்சிகாவையும் சார்டினியாவையும் பிரிக்குது. மெசினா நீரிணை வந்து இத்தாலியையும் சிசிலியையும் பிரிப்பு பிரிக்கின்றது, அல்லது நேபிள்ஸையும் சிசிலியையும் பிரிக்கின்றது என இந்த வினாவிடைகள் வந்து அமையும். அடுத்த வினா வினாவிடையாக ஐரோப்பா நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா கிரேக்கத்துல வந்து குடிபெயரிய குலங்கள். கிரேக்கத்துல வந்து குடிபெயரிய குலங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது குலம், அதாவது வந்து நபர்களுடைய என்ன குடிபெயர்ந்த ஆட்கள், என்ன குடிபெயர்ந்த நபர்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து யார் யார் ஐரோப்பால குடிபெயர்ந்த குலங்கள் என்றா முதலாவது ஐக்கியர், அடுத்த வந்து அயோனியர், அடுத்த வந்து டோரியன்ஸ். யார் யார்? ஐக்கியர், அயோனியர், இயோனியர், ஜோனியர், டோரியன்ஸ். ஐக்கியர், ஐக்கியர், அயோனியர், இயோனியர், டோரியன்ஸ் போன்றவர்கள் வந்து கிரேக்கத்துல வந்து குடிபெயர்ந்த இந்த குடியேறிய குலங்களாக காணப்படுகின்றன. யார் யார்? ஐக்கியர், அயோனியர், இயோனியர், டோரியன்ஸ் போன்றவர்கள் வந்து குறிப்பிடலாம். அடுத்த வினாவிடையாக நாங்க என்னத்தை பார்க்க போறோம்டா கிரேக்கத்தில் தோற்றம் பெற்ற நகர அரசு. கிரேக்கத்துல வந்து தோற்றம் பெற்ற நகர அரசு பற்றி தான் பார்க்க போறோம். என்னென்ன நகர அரசுகள் வந்து கிரேக்கத்துல காணப்பட்டதுண்டா Athens, Sparta, Thessalia, Corinth, Thebes, Megara, Miletus, Mytilene, Samos, Chalcis, Olympia, Argos, Delphi. என்னென்ன? Athens, Sparta, Thessalia, Corinth, Thebes, Megara, Argos, Miletus, Mytilene, Samos, Chalcis, Delphi போன்ற என்ன அரசுகள் வந்து கிரேக்கத்துல வந்து காணப்பட்டது. அதாவது வந்து கிரேக்கத்துல தோற்றம் பெற்ற நகர அரசுகள் வினாக்க பார்க்க போறோம். என்னென்ன நகரங்கள் என்றா Athens, Sparta, Thessalia, Corinth, Thebes, Megara, Argos, Miletus, Mytilene, Samos, Chalcis, மற்ற என்ன ஒலிம்பியா, டெல்பி போன்ற என்ன கிரேக்கத்துல வந்து காணப்படுகின்ற நகர அரசுகள் என்ற வினாவிடைக்குள்ள பார்க்கலாம். இவ்வளவு தான் என்ன ஐரோப்பிய வரலாற்றுல வந்து நாங்கள் பார்த்த இன்றைய இன்றைய நாளுக்குரிய என்ன வினா விடைகளாக காணப்படுகின்றது. அடுத்தடுத்த காணொலிகளை வந்து என்ன நான் வந்து ஐரோப்பிய வினா விடைகள் பற்றிய சம்பந்தமான வீடியோ நான் போடுவேன். இப்படி பார்த்துட்டு மட்டும் போகாம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.